போயிங் நிறுவனத்திற்கு ஸ்பேஸ் எக்ஸ் மூலமாக புது சிக்கல் ஒன்று வந்துள்ளது. இதனால் ISS ஐ காலி செய்து சீக்கிரமாக பூமி திரும்பும் கட்டாயத்திற்கு போயிங்கும் நாசாவும் தள்ளப்பட்டுள்ளது. இந்நிலையில்தான் சுனிதாவும் வில்மோரும் ஸ்டார்லைனர் விண்கலத்தை தயார் செய்யும் பணியில் தீவிரமாக இறங்கியுள்ளனர். இதன் முழு விவரங்களை இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
இந்திய வம்சாவளியை சேர்ந்த விண்வெளி வீராங்கனையான சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் கடந்த ஜூன் மாதம் 5ஆம் தேதி போயிங் ஸ்டார்லைனர் விண்கலம் மூலம் அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்திலிருந்து சர்வதேச விண்வெளி மையத்திற்கு சென்றனர். அங்கு ஒரு வாரம் தங்கியிருந்து தங்களது பணியை முடித்துவிட்டு ஜூன் 13ஆம் தேதி அவர்கள் பூமி திரும்புவதாக இருந்தது. ஆனால் அது நடக்கவில்லை. இந்நிலையில்தான் போயிங் ஸ்டார்லைனர் விண்கலத்தை நாசா ஏவுவதற்கு முன்பே ஹீலியம் வாயு கசிவு கண்டறியப்பட்டதாக அதிர்ச்சி தகவல் வெளியானது. ஆனால் அது சிறிய அளவில் இருந்ததால் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது என்ற கணக்கில் விண்கலம் ஏவப்பட்டதாக நாசா தரப்பிலிருந்து சொல்லப்பட்டது. அதன் பிறகு விண்கலம் லிப்ட் ஆஃபின் போது 2 கசிவுகள் கண்டறியப்பட்டது. மற்றொன்று ISS-இல் இணைக்கப்பட்ட பின்பு கண்டறியப்பட்டது. ஹீலியம் வாயு கசிவு அதிகமானதால் உந்துவிசை கலனிலும் பிரச்சனை உண்டானது. இருந்தபோதிலும் சுனிதா வில்லியம்ஸும் வில்மோரும் பத்திரமாக சர்வதேச விண்வெளி மையத்திற்கு சென்றனர். பின்னர் போயிங் ஸ்டார்லைனர் விண்கலத்தில் கோளாறு சரி செய்யப்பட்டதாக கூறப்பட்ட நிலையில் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் ஜூன் 26ஆம் தேதி பூமி திரும்ப தேதி குறிக்கப்பட்டது. ஆனால் மீண்டும் மீண்டும் ஹீலியம் வாயு கசிவு, அதனால் உந்துவிசை கலனிலும் பிரச்சனை இருந்ததால் ஸ்டார்லைனரின் பயணங்கள் ஒத்திவைக்கப்பட்டன. இதனால் 50 நாட்களுக்கும் மேலாக சுனிதா வில்லியம்ஸ் சர்வதேச விண்வெளி மையத்தில் தங்கியுள்ளார். இந்த சூழலில்தான் நாசா சமீப நாட்களாக நல்ல செய்திகளை வெளியிட்டுள்ளது. அதன்படி ஜூன் 27ஆம் தேதியன்று நாசா மற்றும் போயிங் குழுக்கள் ஸ்டார்லைனர் விண்கலத்தில் ரியாக்ஷன் கண்ட்ரோல் சிஸ்டமான RCS jet விமானங்களின் ஹார்ட் ஃபயர் சோதனையை முடித்ததாக நாசா அறிக்கை வெளியிட்டது. இந்த சோதனையின் போது சுனிதா வில்லியம்ஸும் வில்மோரும் விண்கலத்திற்குள் இருந்ததாக நாசா தெரிவித்துள்ளது. இந்த சோதனை வெற்றி என்பது ISS-இலிருந்து பத்திரமாக பூமி திரும்பும் பணியின் முதல் படியாக பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் விண்வெளி வீரர்கள் எப்போது வேண்டுமானாலும் பூமி திரும்பலாம் என நாசா கூறியுள்ளது. இதற்கு அடுத்தபடியாக உந்துதல் சோதனை நடத்தப்பட்டது. இதில் 28 உந்துதல்களில் 27ஐ தனித்தனியாக சோதனை செய்தனர். சோதனை செய்யப்பட்ட அனைத்து த்ரஸ்டர்களும் பூமி திரும்புவதற்கு ஏதுவான பாதுகாப்பான அளவிற்குள் செயல்படுவதாக முடிவுகள் வெளியாகியுள்ளன.
உந்துதல் சோதனைகள் தவிர நீர் அமைப்புகள் மற்றும் விண்கலத்தின் உள் அழுத்தம் பற்றிய சோதனைகளும் நடத்தப்பட்டன. இந்த சோதனைகளின் தரவு தற்போது மதிப்பாய்வில் உள்ளது. மேலும் இந்த வார இறுதியில் விமான சோதனை தயார் நிலை மதிப்பாய்வு திட்டமிடப்பட்டுள்ளதாக போயிங் தெரிவித்துள்ளது. இவர்கள் ISS பூமி திரும்ப தோராயமாக 6 மணி நேரம் பயணிக்க வேண்டும். இறுதியாக தரையிறங்குவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்னர் ஸ்டார்லைனர் கேப்சூலின் வேகம் குறைக்கப்பட்டு மிகப்பெரிய பாராசூட் திறந்த பின் விண்வெளி வீரர்கள் பத்திரமாக தரையிறங்குவார்கள். இது ஒரு பக்கம் இருக்க, ஸ்பேஸ் எக்ஸின் க்ரூ 9 என்ற விண்கலம் 4 விண்வெளி வீரர்களுடன் ஆகஸ்ட் மாதம் இறுதியில் சர்வதேச விண்வெளி நிலையம் வரவுள்ளது. ஆனால் இப்போது புது சிக்கல் என்னவென்றால், அந்த க்ரூ 9 விண்கலத்தை சர்வதேச விண்வெளி மையத்தில் இணைக்கும் போர்ட்டல் காலியாக இல்லை. அதனால் ஸ்டார்லைனரை சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து கழற்றிவிட்டால் மட்டுமே க்ரூ 9ஆல் அதன் வேலைகளை பார்க்க முடியும் என ISSஇன் புரோகிராம் மேனேஜரான டானா வேகல் கூறியுள்ளார். இதனால் எவ்வளவு சீக்கிரம் ஸ்டார்லைனரை பூமிக்கு கொண்டு வர வேண்டுமோ அவ்வளவு சீக்கிரம் இந்த வேலையை செய்ய வேண்டிய கட்டாயத்திற்கு நாசா தள்ளப்பட்டுள்ளது. இதனால் ஆகஸ்ட் 18ஆம் தேதிக்குள் இவர்கள் பூமி திரும்பலாம் என விஞ்ஞானிகள் பலரும் கணித்துள்ளனர்.